ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், மகாலட்சுமியை பற்றி நீங்கள் நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில் மகாலட்சுமி அஷ்டகம் இருக்கு இல்லையா, அதை வந்து எப்படி நம்ம படிக்கிறது, அதை படிப்பதால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும்?
பொதுவாமா மகாலட்சுமி அஷ்டகம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய கடைக்கண் பார்வையினால் எல்லா விதமான சுகபோகங்களையும் பெற்றவர். அவர் தான் ஸ்தூல வடிவிக்கினுடைய எடுத்துக்காட்டே. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவருடைய அரியணை, அவருடைய உணவு முறை, கண்ணால் பார்த்து ரசிக்கக்கூடிய ரம்பை ஊர்வசி நடனம், புரியுதுங்களா, காதால் கேட்கக்கூடிய இசை, அதே போல் நாவால் சுவைக்கக்கூடிய சோமபானத்திலிருந்து அறுசுவை உணவுகள், இந்த உடம்பு வந்து தேங்கி உட்காரக்கூடிய அரியணையிலிருந்து பஞ்சுமெத்தையிலிருந்து அவருடைய அந்த ரத்தினங்கள் பதித்த தூண்கள் வரையிலும் இந்த பூமிக்கு 8 திக்கின் தலைவனாகவும் அவர் தான் என்ன பண்றாரு, இருக்கிறார்.
ஆமாம், ஒரு வைத்திலோத்தமா. ஆமாம் ஆமாம். ம். திகழ்றார்.
அது ஆக்சுவலி ஆகாயத்தின் தலைவன் அல்ல, பூமியின் எண் திக்கு அதிபதியின் தலைவன்.
ம். ஓகே.
அதில் தான் வந்து ஒரு பகுதியை வந்து குபேர நிதி வச்சிருக்கிறார்.
ம்.
எந்த பக்கம்? வடக்கு பக்கம்.
ம்.
அப்போது அக்னியிலிருந்து, யமனிலிருந்து, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிருதியிலிருந்து, வருணனிலிருந்து எல்லாமே இந்திரன் சொன்னால் என்ன பண்ணி ஆகணும்? கட்டுப்பட்டு தான் ஆகணும்.
கட்டுப்படணும்.
அப்போது இந்த இடத்துல இந்திரன் யாரை அதிகமாக விரும்பி வணங்கியிருக்கிறார் என்றால் இருவர். ஒன்று மகாலட்சுமி, இன்னும் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான்.
மகாலட்சுமியும் முருகரையும்
இருவர் தான் இந்திரன் வந்து அதிகமாக வணங்கியது. இப்போ இந்திரன் தன்னுடைய கர்வத்தினால் மகாலட்சுமியிடம் சாபம் பெற்று மகாலட்சுமி கடைக்கண் பார்வை நீங்கினதுனால தான் அந்த இடத்துல எந்த ஒரு பொருளுமே இல்லை, எல்லாம் கடலுக்குள்ளேயே போயிடுச்சு. ஸோ வரத்தை கொடுக்கக்கூடிய காமதேனு, கல்பவிருட்சம் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, கடலில் போய் மூழ்கிடுச்சு.
கடல் கொள்ள. ம்.
அந்த மூழ்கினதை வந்து எடுத்தாதான் இந்த பூமி வாழ்க்கை நல்லா இருக்கும், இந்த பூமி சரியாக சுழலும். அப்படிதானே?
ஆமாம், நிச்சயமா வாழ முடியாது.
இந்த பூமியில் பொருள் வாழ்வு இல்லைனாலே ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா?
ஆமாம்.
அப்போ அதை அந்த அந்த பூமி நல்லா இருக்கணும்னா அந்த மழையை கொடுக்குற வருணன், ஆரோக்கியத்தை கொடுக்குற அக்னி, அந்த பிறப்பை வந்து முடிகிற தருவாயில வந்து கவர்ந்து இழுக்கிற யமன், அதற்கு வாழணும்னு நினைக்கக்கூடிய குபேரன், அதற்கு நல்லொருளை தரக்கூடிய ஈசானன், நோயை நீக்கக்கூடிய நிருதி எல்லாமே ஸ்தம்பித்து போயில நிற்பாங்க இந்திரன் தப்பு பண்ணதுனால.
ம். ம். ஆமா, ஆமா.
அப்போது இந்த 8 திக்கு அதிபர்களுமே ஸ்தம்பித்து போயிட்டாங்கன்னா பூமியே ஸ்தம்பிச்சு போச்சுன்னு தானே அர்த்தம். அப்போது அந்த பூமி வாழணும்னா அங்கே யார் இருக்கணும்? மகாலட்சுமி இருக்கணும். அப்போ பூமி நிலம் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது. அதனால தான் மகாலட்சுமி நிலமகளாகவும் அலைமகளாகவும் நீரில் தோன்றுகிறார்.
ம். அது.
இப்போ திரும்ப அதை யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறாங்கன்னா கைலாயத்தில் சிவபெருமானிடம் முறையிடுகிறார்கள். முறையிட்டதற்கு பிறகு உடம்பு பலம் வேணும், உடம்பு பலம் இருந்தால் தானே பூமியில் வாழ முடியும்.
ஆமா, ஆமா.
அப்போ வந்து அசுரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அசுரர்கள் ஒரு புறம், தேவர்கள் ஒரு புறம் பாம்பை வைத்து கடையிறாங்க.
பாற்கடல்ல வந்து கடையிறாங்க.
கடையும் பொழுது விஷம் வருது. ஏன் விஷம் வருது?
ம்.
தேவர்கள் செஞ்ச பாவம் முதல்ல விஷமாக வருது. அதை யார் எடுத்துக்கிறாங்கன்னா சிவபெருமான் எடுத்துக்கிறார். அதனால தான் சிவபெருமான் ஆலயத்தில் இன்றைக்கும் நவகிரகங்கள் இருப்பதற்கான காரணம் அதுதான். நமக்கு பாவ புண்ணியத்தை தருவது. அந்த பாவத்தெல்லாம் யார் எடுத்துக்கிறாங்க?
சிவபெருமான் எடுத்துக்கிறார்.
சிவபெருமான் எடுத்துக்கிறார். அதற்கு பிறகு ஒன்றன் பின் ஒன்றாக வருகிறது. இறுதியாக மீண்டும் மகாலட்சுமி தோன்றுகிறாள். அந்த தோன்றியதற்கு பின்னும் இந்திரனுக்கு சாபம் தீரலை, அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் கிடைக்கல.
ம்.
மகாலட்சுமி விஷ்ணுவை மணந்தது மட்டும்தான் நடந்ததே தவிர ஒன்றுமே கிடைக்கல. இந்த நிலையை அறிந்த அகத்திய மாமுனி என்ன பண்ணுறாருன்னா, இந்திரனுக்கு வந்து இந்த மகாலட்சுமி அஷ்டகத்தை எழுதி தரார்.
ம்.
இந்த அஷ்டகம் வந்து அகத்தியரால் எழுதப்பட்டது. நிறைய பேர் இந்திரன் படித்தது, இந்திரன் படித்தது, உபாசனை பண்ணதுன்னு சொல்கிறாங்க.
இந்திரன். ஆமா, ஆமா. அப்படிதான் சொல்றாங்க. ஆமா.
ஆனால் உண்மையாக சொல்லணும்னா இது வந்து அகத்திய மகரிஷி எழுதி இந்திரனுக்கு கொடுத்து மகாலட்சுமியை வேண்ட வைத்தது. அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
அப்போது இதை நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது இந்திரன் அதை ஃபாலோ பண்ணுறாரு. ஃபாலோ பண்ணுறதன் மூலம் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்குது.
கிடைக்குது.
ஏன் கிடைக்குதுன்னா, மகாலட்சுமி இந்த மகாலட்சுமி அஷ்டகத்தை நீர் எழுதியதை இந்த பூலோகத்தில் யார் பாராயணம் செய்தாலும் அவர்கள் எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும் மன்னித்து நான் பொருளை கொடுப்பேன்னு அவ அம்பாள் வந்து சொல்லிடுறாங்க.
ம். ம்.
அதனால இந்த மகாலட்சுமி அஷ்டகத்தை இந்திரன் படிக்கிறார், மீண்டும் இழந்த செல்வத்தை எல்லாம் பெறுகிறார்.
மீட்கிறார். ம்.
அதுபோல நாமும் இந்த மகாலட்சுமி அஷ்டகத்தை வெள்ளிக்கிழமையில 8லிருந்து 9 மணிக்கோ அல்லது பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30லிருந்து 6 மணிக்குள்ள நமக்கு வேண்டிய பொருளை எல்லாம் மனசுல நினச்சிக்கணும். அடகு வந்து மீட்ட மாதிரி, புதிய நகை வாங்கின மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த மகாலட்சுமி அஷ்டகத்தை வானத்தை பார்த்து, காலையில் விடிவெள்ளி இருக்கும், மாலையில் பௌர்ணமி இருக்கும்.
ம்.
ஒன்று விடிவெள்ளியை பார்த்து படிக்கலாம், இல்லைன்னா வளர்ப்பிறை சந்திரனை பார்த்து படிக்கலாம். தேய்பிறை காலகட்டங்களில் இதை படிக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது.
பண்ணக்கூடாது.
அல்லது நிறைந்த பௌர்ணமியில் மாதம் மாதம் படிக்கலாம். இந்த மாதிரி படிக்கும் பொழுது நம்மளுடைய பொருளாதாரம் மேன்மை அடைகிறத கண் கூட பார்ப்பீங்க.
ஏன்னா இதை படித்தாலே கர்மவினை குறையும் என்பதை அம்பிகையே சொல்லியிருக்காங்க. அதை அகத்திய முனியே உணர்த்தியிருக்கார். ஏன்னா நம்மளை பற்றி ரொம்ப நல்லா படித்த மகரிஷி அவர் ஒருத்தர் தான். ஏன்னா மனிதர்களை பற்றியதை தாண்டி தமிழர்களை பற்றி, சரிங்களா, தமிழர்களுடைய பற்றி, தமிழுக்கான இலக்கணம், தமிழுக்கு மருத்துவத்தன்மை, வாழ்வியல் பரிகாரம் எல்லாம் அவர் கொடுத்துருக்காரு இல்லையா?
மனிதர்களை பற்றி அறிந்தவர். அதை குறிப்பா
அப்ப நம்ம கேரக்டர் என்ன, நமக்கு எதுக்கு ஏங்குவோன்றது அவருக்கு தெரியும் இல்லையா?
அவருக்கு. ஆமாம் ஆமாம்.
அதனால தானே இங்கே கன்னியாகுமரி திருவனந்தபுரத்தில் வந்து ஜீவசமாதி ஆகியிருக்கிறார். ஆகையினால நம்மளுடைய உணர்வுகளை பொறுத்த அந்த வரி இருப்பதினாலே அந்த நமோஸ்துதே அப்படின்ற அந்த வரக்கூடிய அந்த வார்த்தைக்கு முழு சரணாகதி என்று பொருள். அந்த முழு சரணாகதியும் பணிவும் வந்தாலே கர்ம வினை நீங்கிடும். அதாவது அம்பாள் என்ன பண்ண வைப்பான்னா, கர்ம வினையால் கர்வத்தால் ரொம்ப தலக்கணமாக இருக்கிறவங்களை பணிய வச்சிருவா. அதுதான் மகாலட்சுமியோட வேலை. மகாலட்சுமி வசியம் பண்ணுறது அவ்வளவு எளிமையானது கிடையாது. ஒரு சில பணக்காரர்களை நான் இன்னைக்கு பார்த்துருக்கேன், எவ்வளோ பணம் வந்தாலும் அந்த பணிவு இருக்கும். இது என் பணம், கொடுக்கறல அதை பண்ணு அப்படின்ற ஒரு கர்வம் இருப்பவரிடத்தில் அது நோயாக மாறி அந்த பணத்தை வேற மாதிரி அம்பாள் தீர்த்து கட்டிடுறா.
செலவு பண்ண வச்சுட்டோம்.
அதனால அந்த எவ்வளவு பணம் வந்தாலும் அது ஒரு பணிவு நிலையில் இருப்பவர்களுக்கு பணம் வந்து குறையவே மாட்டேங்குது. நான் கண் கூட பார்த்துருக்கேன். அதுக்கு நான் நிறைய பேரை உதாரணமாக சொல்லலாம்.
உதாரணமாக சொல்லிடலாம்.
அது பர்சனல். என் கிளைண்ட் நிறைய பேர் இருக்காங்க, கோடிக்கணக்கான சொத்துக்கள் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அவங்க வீட்டு திருவிழாவுக்கு போனோம்னா அவங்க சொந்தக்காரங்களையே அவங்க அழைக்கும் பொழுது இப்படி வணக்கம்தான், அவ்வளோ ஒரு பணிவு. ஆகையினால இந்த பணிவு இருந்தால் மகாலட்சுமி உங்களோட இருப்பாள்.
கண்டிப்பாக
அதனால கர்மாவால் நீ பணியலை, அதனால அந்த வார்த்தையில நான் பணியை வைக்கிறேன்னு அம்பாள் என்ன பண்றா, சரணாகதி தத்துவம் அடைந்து நிறைய பேரை நீங்க நம்ம இழந்ததுக்கு பிறகுதானே நிறைய வேண்டுவோம்.
சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம்
இடையில மூக்குத்தி அம்மன் ஒரு படம் வந்தது இல்லை, அதுல அந்த நடிகர் என்ன பண்றாரு அப்படின்னா, கஷ்டப்படும் பொழுது அவர் பிரார்த்தனை பண்றது எப்படி இருக்கு, எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் ஐயோ எனக்கு வேண்டது வரலையே.
ஆமாம். எப்படி இருப்பார்?
அப்ப உண்மை என்னன்னா, சந்தோஷம் இருக்கும் பொழுது நம்ம நிறைவாக இறைவனை வேண்ட மாட்டோம், பார்க்கவே மாட்டோம்.
ஆமாம் ஆமாம். நிச்சயம்.
கடினம் இருக்கும் பொழுது எல்லாமே வேண்டும்.
கஷ்டம்னு ஒன்று வரும்பொழுது தான் நம்ம விழுந்து விழுந்து சாமி கும்பிடுறோம்.
ஆனால் அந்த சந்தோஷம் வந்துட்டாலே அங்கே வந்து கடவுள் எப்போதுமே நம்ம பக்கத்தில் இருக்காருன்ற அர்த்தம். அதை அந்த பூமியில் எந்தெந்த வழியிலெல்லாம் தேடிக்கலாம் அப்படின்றதுக்கு நிறைய கருவிகள் இருக்குது.
ம்.
நாம் மட்டும்தான் செயல்படணும். தட்டில் தங்கம் இருக்குது, எடுத்துக்கிறது தான் நாம.
ம். எடுத்துக்கலாம்.
அந்த ஃபார்முலாவை சொல்லிக் கொடுக்கறது நிறைய பேர் இருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணாலே போதும். இப்போ மகாலட்சுமி அஷ்டகத்தை படிக்க ஒரு மனிதனுடைய முன்னூழ்வினை நீங்கி நன்மை கிடைக்கும்.
நிச்சயம்.
அதை பௌர்ணமியில் காலை விடிவெள்ளி நேரத்தில் படிக்க மிகப்பெரிய அளவில் நல்லா இருப்பாங்கம்மா.
அருமை சார். ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. மகாலட்சுமி அஷ்டகத்தை வந்து எப்படி படிக்கணும், படிக்கிறதால என்ன பலன், இந்திரன் கதை ரொம்ப அருமையாக இருந்தது.
நல்லதுமா, நல்லதுமா.
நன்றி.
வெற்றிவேல் முருகா.
குருஜியை நேரில் சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது, கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரில் சந்திக்கலாம். ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை இது போன்ற நல்ல தகவல்கள் தினம் தினம் வர காத்துட்ருக்கு. அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, இந்த அற்புத தகவலை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.